நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்து நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து பத்து நாட்களுக்கு பின்பு காலை முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதை தொடர்ந்து நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக அம்பாசமுத்திரம் அருகே உள்ள வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு காரணம் கருதி கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் அருவியை பார்வையிடவும் வனத்துறை தடை விதித்தது. தொடர்ந்து மழைநீர் வடிந்து வந்த நிலையில் தற்போது படிப்படியாக குறைந்துள்ளது. இதனால் மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்து நீர்வரத்து சீரான நிலையில் பத்து நாட்கள் விதிக்கப்பட்டிருந்த தடைக்கு பின்னர் காலை முதல் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மணிமுத்தாறு அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மழை குறைந்த நிலையிலும் மாஞ்சோலை பகுதியில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மாஞ்சோலையில் மூன்று மில்லிமீட்டரும், காக்காட்சியில் ஐந்து மில்லிமீட்டரும், நாலுமுக்கில் ஒன்பது மில்லிமீட்டரும், ஊத்தில் ஆறு மில்லிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது.